karur வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்த வழக்கை தற்பொழுது சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மிரட்டுவதாக உச்சநீதிமன்றத்தில் புகார் வந்ததை அடுத்து நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. karur சம்பவம் குறித்த வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு முன்னதாக தமிழக அரசு சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டது. இந்த வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி பாஜக தரப்பிலும் karur சம்பவத்தில் தங்களது உறவுகளை இழந்து தவிக்கும் சிலரின் சார்பிலும் உச்ச நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இவற்றில் karur கூட்ட நெரிசலில் தனது சகோதரியையும் வருங்கால மனைவியையும் இழந்த பிரபாகரன் தாக்கல் செய்த மனுவும் அடங்கும். மேலும் karur சம்பவத்திற்கு காவல்துறைதான் முக்கிய பொறுப்பு என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் karur சம்பவம் குறித்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கடந்த பதிமூன்றாம் தேதி உத்தரவிட்டது. இந்நிலையில் karur சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்த மனுவை வாபஸ் பெறுமாறு தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அழுத்தம் தந்து வருவதாக பிரபாகரன் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் நேற்று முறையிடப்பட்டது. இது தொடர்பாக இடையீட்டு மனுவை தாக்கல் செய்த பிரபாகரன் தரப்பு வழக்கறிஞர் அந்த மனுவை திரும்ப பெறும்படி போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் மிரட்டல் விடுக்கின்றனர். உச்ச நீதிமன்றம் உடனடியாக தலையிட்டு தனக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அவரின் முறையீட்டை கேட்ட நீதிபதி இந்த விவகாரத்தில் எதுவாக இருந்தாலும் சிபிஐயிடம் தெரிவிக்கவும் மனுதாரரின் குற்றச்சாட்டை சிபிஐ பரிசீலிக்கும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் தற்பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சிபிஐ அழைத்து விசாரணை செய்து வரும் வேலையை துவங்கியுள்ளது. இப்பொழுது சிபிஐயிடம் பிரபாகரன் சொல்வதன் மூலம் ஆளும் கட்சியை சார்ந்த karur மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசியல் புள்ளிக்கு சிக்கல் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. மேலும் திமுக மீது பலரும் சந்தேகம் வைத்தனர். செந்தில் பாலாஜி மீதும் விமர்சனம் வந்தது. இப்பொழுது ஆளும் கட்சி மூலம் அழுத்தம் என்பதால் கட்டாயம் திமுகவுக்கு இது சிக்கல் என்றே பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணை உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு நியாயம் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடைசியில் சிபிஐ விசாரணை மூலமே karur சம்பவத்தின் முழு உண்மைகளை வெளிப்படுத்தும் என நம்பப்படுகிறது. ஏற்கனவே பென்டிரைவ் எரிக்கப்பட்ட ஆவணம் எல்லாம் கைப்பற்றி தடயவியல் நிபுணர்கள் ரெக்கவர் செய்து வருகின்றனர். விரைவில் எதற்காக எரிக்கப்பட்டது என்ற தகவல் எல்லாம் வெளியாகும் பொழுது அரசு அதிகாரிகள் சிலரை விசாரணைக்கு உட்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.